வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. இன்னைக்கு தேதி நவம்பர் 27ங்க. இன்னைக்கு புதன்கிழமை. கீழே திருப்பதியில் கொடுக்குற எஸ்எஸ்டி டோக்கன் ஸ்டேட்டஸ், அப்புறம் ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையில் இன்னைக்கு கொடுக்க போகிற டோக்கன் எவ்வளோன்னு கொடுக்குற ஸ்டேட்டஸு, அப்புறம் திருமலையில் உள்ள அகாமடேஷன் ஸ்டேட்டஸ், அப்புறம் திருச்சானூரில் நாளையிலேருந்து பிரம்மோற்சவம் ஆரம்பிக்குதுங்க, கார்த்திகை பிரம்மோற்சவம். அதை பற்றின டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது கீழே திருப்பதியில் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் எதிர்த்தாப்புல இருக்கிற விஷ்ணு நிவாசம், பஸ் ஸ்டாண்டு எதிர்த்தாப்புல இருக்கிற சீனிவாசம், அப்புறம் அலிப்பெரி நடைபாதை பக்கத்தில் இருக்கிற பூதேவி காம்ப்ளெக்ஸ், இந்த மூன்று இடத்துலையுமே டோக்கன் கொடுக்குறாங்க. இரவு 2 மணி கவுண்டர் ஓப்பன் பண்ணி டிக்கெட் கொடுப்பாங்க. அப்ராக்சிமேட்டாக இன்றைக்கி நான் தரிசனம் பார்க்குற மாதிரி ஒரு 10,000 டிக்கெட்டும், நாளைக்கு காலையில் சுவாமி தரிசனம் பார்க்குற மாதிரி ஒரு 5000லேருந்து 10,000 டிக்கெட் வரைக்கும் அந்த கூட்டத்தை பொறுத்து பிரித்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி 4:30 மணிக்கு இந்த ஸ்டேட்டஸ் எடுத்து பார்க்கும்பொழுது இன்றைக்கி 27ஆம் தேதி உள்ள எல்லா டிக்கெட்டும் முடிஞ்சிருச்சுங்க. 27ஆம் தேதி வழக்கமாக பார்த்தீங்கன்னா 4 மணிக்குள்ளாரே முடிஞ்சிருது. அதே மாதிரி இன்றைக்கி முடிஞ்சிருச்சு. 28ஆம் தேதி ஸ்லாட்டு தான் இப்போ போயிட்டுருக்கு. அதில் 1961 டிக்கெட்டு. இதுக்கு 4:30 மணிக்கு இந்த ஸ்டேட்டஸுங்க. அது டிடிடியில் இன்ஸ்டாகிராமில் அவங்க ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க. 27ஆம் தேதி நைட்டு 9 மணி ஸ்லாட்டில் ஒரு 659 டிக்கெட்டும், 28ஆம் தேதி ஸ்லாட்டில் 1908 டிக்கெட்டு, கிட்டத்தட்ட ஒரு 1900 டிக்கெட்டும் அவைலபிள் இருக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது நாளை காலையில் பார்த்தீங்கன்னா மொத்தமே 1908 தான் அவைலபிள் இருக்குங்க மொத்தத்தில். ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதை ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி வந்து ஸ்ரீவாரிமெட்டில் மொத்தம் 3000 டோக்கன் கொடுக்குறாங்க. மத்தியானம் 2 மணிலேருந்து இரவு 9 மணிக்குள்ளார சாமி தரிசனம் பார்க்குற மாதிரி ஸ்லாட் போட்டு டிக்கெட் கொடுக்குறாங்க. அதிகபட்ச டைம் நைட்டு 9 மணிக்கு தரிசன டைமு. அதில் போனீங்கன்னா மேக்ஸிமம் நைட்டு 12 மணிக்குள்ளார சாமி பார்த்துட்டு வந்துடலாம். அதாவது இன்றைக்கே நைட்டு சாமி பார்த்துட்டு வெளியில் வந்துடலாம். அந்த மாதிரி டிக்கெட் தான் இன்றைக்கி கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அன்னன்னைக்கு சாமி தரிசனம் பார்க்குற மாதிரி தான் டோக்கன் கொடுத்துட்ருக்காங்க. மேக்ஸிமம் அப்படி தான் கொடுக்குறாங்க. எப்பயாவது ரொம்ப ரேராக தான் அடுத்த நாள் காலையில் விடிய காலையில் 4 மணி 5 மணி ஸ்லாட் போட்டு கொடுப்பாங்க. மற்றபடி இன்றைக்கி சாமி தரிசனம் பார்க்குற மாதிரி தான் ஸ்லாட் போட்டு கொடுத்துட்ருக்காங்க. இன்றைக்கி இந்த ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையில் கொடுக்குற டோக்கன் வந்து மொத்தம் 3000ங்க. இந்த ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையில் கொடுக்குறது, திருப்பதியில் கொடுக்குறது, இது எல்லாமே வந்து இலவச டிக்கெட் தான். இது பைசா கிடையாது, எல்லாமே இலவச டிக்கெட் தான். எஸ்எஸ்டி அப்படின்னு சொல்கிற ஸ்லாட்டடு சர்வதர்ஷன் டோக்கன் தான் இந்த கொடுக்குறது. நேரடியாக போய் பக்தர்கள்லாம் வெயிட் பண்ண வேண்டாம், மணிக்கணக்கில் வெயிட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதுனால கீழேயே அந்த டோக்கன் கொடுத்து அனுப்புகிறாங்க. குறிப்பிட்ட டயத்துக்கு நீங்கள் அங்கே போனால் போதும். இப்போ இரவு 7 மணிக்கு டோக்கன் போட்டு கொடுத்துருக்காங்கன்னா நீங்கள் ஒரு 5 மணி 5:30 மணிக்கு மேலே அங்கே ரிப்போர்ட் பண்ணால் போதும். அதுலேருந்து ஒரு 4 ஹவர்ஸ் வரைக்கும் ஆகலாம். கூட்டம் இல்லைன்னா 4 ஹவர்ஸில் சாமி பார்த்துட்டு வரலாம். கூட்டம் அதிகமாக இருந்தால் 6 மணி நேரம் வரைக்கும் ஆகலாம். அதனால தாங்க அந்த டோக்கன் கொடுக்குறது. இந்த நடைபாதையில் போகிற டோக்கனும் கீழே திருப்பதியில் கொடுக்குற டோக்கனும் ரெண்டும் ஒன்று தான். ரெண்டுக்கும் திருமலையில் போய் ஒரே என்ட்ரன்ஸ் தான். ரெண்டுமே எஸ்எஸ்டி டோக்கன் தான். அது அது வந்து நடைபாதை வழியாக போகிறது. இது வந்து நீங்கள் அலிப்பெரி வழியாகவும் போகலாம், இல்லை பஸ்ஸுலேயே கார்லேயே எப்படி வேணாலும் போகலாம். அந்த மாதிரி கொடுக்குற டோக்கன் இது. ஆக மொத்தம் ரெண்டும் ஒரே டோக்கன் தான். இந்த ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதை போய் சேர்றதுக்கு திருப்பதியிலேருந்து 17 கிலோமீட்டர் தூரம் இருக்குங்க. அது ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இதுக்கு வந்து டிடிடியோட இலவச பஸ் இருக்குது. 1 ஹவருக்கு ஒரு பஸ்ஸு போகும். அது தவிர ஏபிஎஸ்ஆர்டிசி பஸ் மூலமாக டிக்கெட் வாங்கிட்டு போகலாம். அப்போ தவிர ஷேர் ஆட்டோஸ், ஜீப் இந்த மாதிரிலாம் இருக்குது. ஏதாவது ஒரு வழியில் நீங்கள் ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதை போய் அடையலாம்.
இந்த கவுண்டர் காலைல 6 மணிக்கு திறப்பாங்க. சாயந்தரம் 6 மணிக்கு அந்த நடைபாதை திறந்துருக்குங்க. பகலில் தான் அந்த நடைபாதை, சாயந்தரம் 6 மணிக்கு மேலே அந்த நடைபாதை க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. காலையில் 10 மணிக்கு பார்க்கும்பொழுது கூட 1500 டிக்கெட் அவைலபிள் இருந்ததுங்க. நேற்று மத்தியானம் வரைக்கும் அந்த கவுண்டர் வந்து திறந்தா இருந்தது. இன்றைக்கி எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. கூட்டம் ஓரளவு திருமலையில் குறைவாக தாங்க இருக்குது. அதுக்கடுத்து திருமலையில் உள்ள அக்காமடேஷன் ஸ்டேட்டஸ், நேரடியாக போய் ரூம் எடுக்கிறதுக்கான ஸ்டேட்டஸ் இது. இது காலையில் 5 மணிக்கு அந்த கவுண்டர் திறப்பாங்க. இரவு 8 மணிக்கு அந்த கவுண்டர் திறந்துருக்கும். விடிய காலையில் போய் நிற்கிற பக்தர்களுக்கு உடனடியாக ரூம் கிடைக்கிறதுக்கு இதில் வாய்ப்புகள் இருக்குங்க. பகலில் 7 மணி 8 மணிக்கு மேலே போனால் ஒரு 2 மணி நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். 10 மணிக்கு மேலே போனால் 3 மணி நேரத்துக்கு மேலே ஆகும் ரூம் கிடைக்கிறதுக்கு. ஆனால் விடிய காலையில் இந்த கவுண்டர் 5 மணிக்கு திறக்கும் போது அங்கே இருந்தோம்னு வச்சிங்களேன், ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நம்ம ரூம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நைட்டு பூரா அந்த காலி பண்ணுற எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த கோட்டா எல்லாம் அவைலபிள் இருக்கும். விடிய காலையில் திறந்த உடனே எல்லாருக்கும் கொடுத்துருவாங்க அந்த ரூமை. இன்றைக்கி பாருங்கள், இது வந்து 5:05க்கு அவங்க ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது கவுண்டர் திறந்தாச்சு, 5 மணிக்கு இந்த கவுண்டர் திறப்பாங்க, 5:05க்கு ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க. 1000 ரூபா 1518 ரூமில் எதுவுமே அவைலபிள் இல்லை. பட் 50 ரூபா 100 ரூபா ரூமில் பாருங்கள், மொத்தம் 955 ரூம் இன்றைக்கி கோட்டா ஒதுக்கியிருக்காங்க. அதில் 893 5:05க்கு அவைலபிள் இருக்குங்க. 893 ரூமு 5:05க்கு அவைலபிள் இருக்குது. இந்த 5 மினிட்ஸில் எவ்வளோ பக்தர்கள் டிக்கெட் வாங்கியிருக்காங்கன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட இதில் ஒரு 55, அதில் ஒரு 7, 62 பேர் கிட்டத்தட்ட ரூம் அலாட்மெண்ட் ஆயிருக்கு அதுக்குள்ளார 5 நிமிஷத்தில். ஏன்னா 10 கவுண்டர் வச்சுருக்காங்க. முதல்ல வர்ற பக்தர்கள் கடகடன்னு 100 பேர் உள்ளே விடுவாங்க. அந்த 100 பேருக்கும் உடனடியாக அவங்களுக்கு சரி ரிசிப்ட்டை போட்டு கையில் கொடுப்பாங்க. கொடுக்கும்போது ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை 15 நிமிஷம் ரூம் அலாட்மெண்ட் கிடச்சிடும் அவங்களுக்கு. அதனால் விடிய காலையில் திருமலைக்கு வாங்க. நீங்கள் ரூம் எடுக்கல ஆன்லைனில், நேரடியாக தான் போய் எடுக்கணும்னு பிளான் பண்ணிங்கன்னா விடிய காலையில் 5 மணிலேருந்து 6 மணி, அதிகபட்சம் 7 மணிக்குள்ள வந்துட்டிங்கன்னா கூட 1 ஹவரில் ரூம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. 893 ரூம் இன்னும் அவைலபிள் இருக்குன்னா கன்ஃபார்மாக அது 7 மணி வரைக்கும் வர பக்தர்களுக்கு கண்டிப்பாக அந்த ரூம் உடனடியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. திருமலையிலும் இதே மாதிரி தாங்க தினம் நடந்துக்கிட்டு இருக்குது. தினசரி காலையில் எங்கள் டோக்கன் கவுண்டர் ஆரம்பிக்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு 1000 ரூம் அவைலபிள் இருந்துக்கிட்டே இருக்குது. முதல்ல வர்ற ஒரு 1000 பக்தர்களுக்கு 1 ஹவரில் ரூம் கிடைச்சிட்டு தாங்க இருக்குது. வாய்ப்பு இருக்கவங்க அதை யூஸ் பண்ணிங்க. திருச்சானூர் அலமேலுமங்காபுரம் தாயார் கோயிலில் பிரம்மோற்சவம் நடக்க ஆரம்பிக்குதுங்க. 28ஆம் தேதி நாளையிலேருந்து 9 நாளைக்கு அந்த பிரம்மோற்சவம் நடக்குது. நவம்பர் 28ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 6ஆம் தேதி வரைக்கும் இந்த பிரம்மோற்சவம் திருச்சானூரில் மிக மிக சிறப்பாக நடைபெற போவதாக திருமலா திருப்பதி தேவஸ்தானம் அறிவிச்சிருக்கு. கார்த்திகை மாதம் வளர்பிறை பஞ்சமி தேதியில் தான் பத்மாவதி தாயார் வந்து அந்த பத்ம சரோவரம் அப்படிங்கிற திருக்கோலத்தில் அவதரிச்சதாக கருதப்படுதுங்க. அந்த நாளில் முடிவு பெறும் விதமாக வருடாந்திர பிரம்மோற்சவம் நடைபெறுது. திருமலையிலையும் பார்த்தீங்கன்னா அந்த பிரம்மோற்சவம் எப்போ முடியும்னா வெங்கடாஜலபதி பெருமாள் பூலோகத்தில் அவதரித்த நாள் தான் பிரம்மோற்சவத்தோட நிறைவு நாளாக இருக்கும். அதே மாதிரி தான் பத்மாவதி தாயார் அவதரித்த நாளில் தான் அந்த பிரம்மோற்சவம் முடியுங்க. அதே மாதிரி தான் இந்த வருஷம் டிசம்பர் 6ஆம் தேதி அன்னைக்கு இந்த பிரம்மோற்சவ நிறைவு விழா நடைபெறுது. ஏழுமலையானோட பட்டத்து ராணியான பத்மாவதி தாயாருக்கு அவருடைய அவதார திருநாளான பஞ்சமி தீர்த்தம் அன்னைக்கு, அதாவது 6ஆம் தேதி அன்னைக்கு தேவஸ்தானம் சார்பாக சீர்வரிசை, பிரசாதங்கள், தங்க ஆபரணங்கள் அப்படின்னு கூடக்கூடிய யானை மேலே ஊர்வலமாக திருச்சானூர் கோயிலுக்கு அனுப்பி வைப்பாங்க. இதை பார்க்கறதுக்காகவே எல்லா மாநிலங்கள்லேருந்து ஏகப்பட்ட பக்தர்கள் அன்னைக்கு கூடுவாங்க. லட்சக்கணக்கான பக்தர்கள் அன்னைக்கு திருப்பதியில் ரொம்ப க்ரௌட் அதிகமாக இருக்குங்க. இந்த பிரம்மோற்சவத்துக்காக ஏற்கனவே 10 நாளாக பார்த்தீங்கன்னா திருப்பதி பூரா வண்ண விளக்குகளால் ஜொலிச்சுக்கிட்டு இருக்குது. மேம்பாலத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக லைட்டிங்லாம் போட்டு பிரமாதமாக வச்சுருக்காங்க.
அதனால் அந்த பிரம்மோற்சவம் நடக்கிறது திருப்பதியில் வந்து மிகப்பெரிய திருவிழாவே இருக்கும். இதில் என்னென்ன வாகன சேவைகள் நடைபெற போகுது அப்படிங்கிறது ஒரு புஸ்தகமே திருமலா திருப்பதி தேவஸ்தானத்தில் போன வாரம் வெளியிட்டாங்க. டிசம்பர் 28ஆம் தேதி இந்த துவஜாரோகணம் அப்படிங்கிற கொடியேற்றத்தோடு அந்த வைபவம் ஆரம்பிக்குது. டிசம்பர் 2ஆம் தேதி யானை வாகனத்தில் பத்மாவதி தாயார் வீதி உலா வருவாங்க. தாயாரோட முக்கியமான வாகனமே யானை தாங்க. அப்புறம் 3ஆம் தேதி வந்து தங்கத்தேர் வீதி உலா, 5ஆம் தேதி வந்து மரத்தேர் தேரோட்டம், 6ஆம் தேதி அன்றைக்கி பஞ்சமி தீர்த்தம் அப்படிங்கிற இந்த விழாவோட நிறைவு நாள் நடக்குங்க. அன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுற அந்த கார்த்திகை பிரம்மோற்சவம் பத்மாவதி தாயாரோட பிறந்த நாளை ஒட்டி தான் இது நடைபெறுது இந்த பிரம்மோற்சவம். வாய்ப்பு இருக்கவங்க அதை யூஸ் பண்ணிங்க. எப்போதும் நம்ம திருப்பதிக்கு போகும்பொழுது தாயார் கோயிலை போய் பார்த்துட்டு தாயார் தரிசனம் பண்ண பிறகு தான் மேலே ஏறி போவோம். இதுதான் நம்மளோட வழக்கமாகவும் இதாக இருக்குது, ஐதீகமும் இதுதான். போய் தாயார் தரிசனம் பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட அனுமதி வாங்கிட்டு தான் மேலே போய் பெருமாளை போய் பார்க்கணும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அப்படி தான் எல்லோரும் போயிட்டுருக்கோம். இந்த 10 நாளுக்குள்ளார நீங்கள் திருப்பதி போகிறதுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா போய் தாயார் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே போங்க. இந்த பிரம்மோற்சவத்துக்காக பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு எதிர்த்தாப்புல ஒரு பெரிய ஒரு நந்தவனம் இருக்குது. நிறைய பேர் அந்த பக்கம் போயிருக்க மாட்டாங்க. நீங்கள் அடுத்த நாள் அங்கே போகும்போது பார்த்துட்டு வாங்க. கோயிலோட ரெண்டாவது கேட் இருக்குது பாருங்கள். ரெண்டாவது கேட்னா நம்ம கோயிலேருந்து வலது பக்கம் திரும்பி வந்தோம்னா இந்த லட்டு கவுண்டர்லாம் இருக்கும். லட்டு கவுண்டர் படியெல்லாம் ஏறும் பார்த்தீங்களா, அந்த இடம் தான். அந்த லட்டு கவுண்டர் நேர் ஆப்போசிட் நடுப்பு ரோடு போகும். அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆர்ச் இருக்கும். அந்த இடத்துல ஒரு போர்டு போட்டிருப்பாங்க, தெலுங்குல தான் போட்டிருப்பாங்க. அது உள்ளார வந்து கோயிலோட நந்தவனம் இருக்குங்க அங்கே. அது வந்து சாதாரண கேட் சாத்தினப்படியே தான் இருக்கும். பட் நார்மலாக எல்லாருமே போகலாம், யாரும் தடுக்க மாட்டாங்க. சாதாரண ஆட்கள்லையும் அதை போய் பார்க்கலாம். பிரம்மோற்சவ காலத்தில் அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய திருவிழா மாதிரி அந்த இடத்துல பிரம்மாண்டமாக அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் தாராளமாக போய் பார்க்கலாங்க. லாஸ்ட் இயர் நான் பிரம்மோற்சவத்தை அன்றைக்கி அங்கே போயிட்டு வந்தேன். 7வது நாள் அங்கே போய் பார்த்துட்டு வந்தோம். அங்கே உள்ளே போய் பார்த்தோம்னா அவ்வளோ ஆச்சரியமாக இருந்ததுங்க. ஏற்கனவே நான் அந்த இடத்துக்கு போய் பார்த்துட்டு வந்திருக்கிறேன். அந்த இடத்துல நந்தவனம் இருக்கும், அது உள்ளார அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு கல் மண்டபம் இருக்கும், ஒரு மிகப்பெரிய ஒரு அழகான ஒரு தெப்ப குளம் இருக்கும். ரொம்ப ஒரு பழமையான ஒரு குளம் ஒன்று இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் அந்த இடம் பார்க்கறதுக்கு. அரண்மனையில் இருக்கிற மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும் அந்த குளம். பிரம்மோற்சவ காலத்தில் அங்கே நிறைய அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்கன்னு சொன்னாங்க. அதுக்காக லாஸ்ட் இயர் போயிருந்தோம். அங்கே உள்ளே போய் பார்த்தா அந்த பார்க்கில் வந்து நம்ப முடியாத அளவுக்கு அவ்வளவு அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. அலங்காரம்னா என்னங்க, நிறைய அந்த பூக்களாலேயே நிறைய பொம்மைகள் செஞ்சு வச்சுருக்காங்க. வரலாறு, பத்மாவதி தாயாரோட வரலாறு, அப்புறம் வெங்கடாஜலபதி பெருமாள், அப்புறம் திருத்தேர், அப்புறம் கிருஷ்ணன் அவரோட லீலைகள், இந்த மாதிரி நிறைய பொம்மைகள் செஞ்சு வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப தத்ரூபமாக இருக்குங்க. அது இவ்வளவு இப்போ சிறப்பாக செய்ய முடியுமான்னு பார்க்குற அளவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அது நிறைய வீடியோ ஃபோட்டோஸ்லாம் நிறைய எடுத்துகிட்டு வந்தோம். எல்லாருமே உள்ளே போய் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுக்கலாம், அந்த மாதிரி தான் இருந்தது. வாய்ப்பு இருக்கவங்க அதை போய் பார்த்துட்டு வாங்க. ரெண்டாவது கேட்டுக்கு நேர் எதிர்த்தாப்புல இருக்குங்க. அதாவது லட்டு கவுண்டருக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் ரோடை கிராஸ் பண்ணால் அந்த பக்கம் ஆர்ச் இருக்கும். அது வழியாக தான் அந்த நந்தவனத்துக்கு போகணும். அந்த போகிற வழியில பார்த்தீங்கன்னா ஒரு கல்மண்டபம் இருக்கும். அந்த இடத்துல பத்மாவதி தாயாரை அழகாக ஒரு சிலை ஒன்று செஞ்சு சூப்பராக வச்சுருப்பாங்க. ரொம்ப அழகாக வச்சுருப்பாங்க. ஒரு ஒரு தடையும் அந்த பிரம்மோற்சவ காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த தாயாரை வந்து அந்த இடத்துல ஒரு விக்கிரகம் ஒன்று அமைச்சு அந்த இடத்துல சின்னதாக கோயில் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. அங்கே போய் வழிபட்டுட்டு அப்புறம் நந்தவனத்துக்கு போகலாம். அந்த மாதிரி தான் இருக்கும் அது. திருமலையில் எவ்வளோ சிறப்பாக பிரம்மோற்சவம் கொண்டாடப்படுதோ அதுக்கு ஈக்குவலாக இங்கேயும் திருமலை திருச்சானூர்லேயும் கார்த்திகை பிரம்மோற்சவம் சிறப்பாக கொண்டாடப்படுங்க.
உங்களுக்கு திருமலைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்பொழுது இந்த திருப்பதியில் போயிட்டு அந்த தாயார் கோயிலில் பிரம்மோற்சவத்தையும் பார்த்துட்டு வாங்க. கூட்டமாக தாங்க இருக்கும். ஆனாலும் அந்த பிரம்மோற்சவ காலத்தில் தாயார் தரிசனம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயமா இருக்கும். வாய்ப்பு இருக்கவங்க அதை யூஸ் பண்ணிங்க. மறுபடியும் இந்த மாதிரி இன்னொரு திருமலா திருப்பதி அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.